Hi friends, நான் kandaswamy. இன்றைக்கி டாபிக் பார்த்தீங்கன்னா ஒரு VALLUVAR SEVAL KEERIVEDAIயும் ஃபுல் டீட்டெயில்ஸ் வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முதல்ல இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கிட்டு முடிஞ்சால் சின்னதாக ஒரு லைக்கு ஒரு ஷேர், அவ்வளோதான். நாம் வந்து நிறைய வீடியோ போட்டிருப்போம், பட் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ, ஒரு நல்ல வீடியோ. இது பார்த்திங்கன்னா VALLUVAR SEVAL KEERIVEDAI. கீரி விடைன்னா லைட்டாக பிளாக்கு கீரி விடை. இது வந்து VALLUVAR SEVAL நாங்கள் வந்து 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்து 6 மாதம் ஆகுது. இதனோட வெயிட் பார்த்திங்கன்னா 3.5லேருந்து 4 கிலோ வரைக்கும் வருது. அதே மாதிரி அந்த பிளாக் வடைங்கன்னா அந்த கீரி விடை, அந்த கீரி விடைங்க பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாவது டைம் முட்டை வச்சுட்டு இருக்குது. இந்த கீரி விடை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 12 முட்டுலேருந்து 15 முட்டு வரைக்கும் விட்டுருந்துச்சி. அதில் பார்த்திங்கன்னா ஒரு 10 முட்டை நாங்கள் 10 முட்டை மட்டும் அடைக்கூட்டி வச்சுருந்தோம். 10 குஞ்சுமே பறிச்சிருச்சு. மறுபடியும் மொட்டு விட ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1.5லேருந்து 2.5 கிலோ வரைக்கும் வெயிட் வருது அந்தாஜில். இந்த வள்ளுவர் பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு வந்த புதுசுலேயே ஒரு வீடியோ, 2 நிமிஷத்து வீடியோ போட்டிருப்பேன், அதனோட ரேட்டு வெயிட்டு எல்லாமே. பட் இப்போ வந்து இதுக்கு ப்ரீட் அவுட்னு வச்சுக்கிறோம். இது ரெண்டுமே செப்பரேட்டாக விட்டு வச்சுக்கிறோம். இதுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட்டு சேவல் வளர்த்துறதுல. நாம் வந்து கோழியோ சேவலோ இல்லை எந்த தொழில் பண்ணாலுமே ஒரு இன்கம் வரணும். அந்த இன்கம் பொறுத்து தான் நாம் வந்து அதை டெவலப் பண்ண முடியும். பட்டு என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கோழியில் வந்து ஒரு நல்ல இன்கம் இருக்குது. யாருனாலுமே ஈஸியான முறையில் கோழிகளை வளர்த்தலாம். என்கிட்ட பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து 12 சேவல் இருக்குது. 12 சேவலுமே ஒரு நல்ல தரமான சேவலை. இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு வாங்கிட்டு வந்த சேவல்னால் வள்ளூர். மற்றதெல்லாம் எங்கள் மொட்டு வச்சு நாங்களாவே அடை வச்சு பறித்து கொஞ்சம் சேவல் எங்களுக்கு இருந்தே பெருசாக ஆனது. இது மட்டும்தான், இந்த வள்ளூர் மட்டும்தான் வேறு பக்கம் தான் வாங்கிட்டு வந்தது. இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து 3000 கேட்குறாங்க. பட் நாங்கள் கொடுக்கல, முன்னாடி கொடுக்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்குது. நான் சத்தியத்துக்கு இப்போ கொடுக்க மாட்டோம்.
நம்ம எப்போ சேவலோ கோழியோ வளர்த்தும் போது சின்ன சின்ன பிரச்சனைலாம் வரும். பட் அதுக்கெல்லாமே நம் முதலவே நாட்டு மருந்தோ இல்லை மெடிசின் மருந்தோ அப்பப்போ கொடுத்துட்டு வந்தோம்னா எல்லாமே சிம்பிளாகவே முடிச்சுக்கலாம். கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு நோவுலாம் வரும். மழை காலத்தில் இருமல், சளி இந்த மாதிரி வரும். வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா சில நோவுலாம் வரும். அதுக்கு கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு சின்ன சின்ன நோவுலாம் வரும். பட்டு அதுக்கு தடுப்பூசி என்னென்ன மெடிசன் கொடுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தோம்னா கோழிங்க வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத நல்ல ரேட்டுக்கு நாம் வந்து சேல் பண்ணலாம். இந்த கீரி வேடை பார்த்திங்கன்னா செங்கருப்புக்கு கிராஸ் ஆனது. இப்போ வந்து இந்த ரெண்டுமே செப்ரேட்டாக ப்ரீட் பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணிக்கிறேன். பட் முடிஞ்ச அளவுக்குமே ரெண்டுமே செப்ரேட்டாக விட்டு வைக்கணும். அப்போ தான் அதுக்கான ஒரு நல்ல நம்மளுக்கு நல்ல சேவல் கிடைக்கும். எங்கள்கிட்ட பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறது எல்லாமே ஒரு நல்ல பெருவேடைக்கு சேர்ந்தது தான். சிறுவிடை எதுவுமே இல்லை. எங்களுக்கு சிறுவிடை வளர்த்தலாம்னு ஆசை இருக்குது, சில கிடைக்கல. பட் இருந்தாலும் எங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாமே பெருவேடை தான். ஒரு நல்ல தரமான சேவல் இந்த வள்ளூர். எங்கள்கிட்ட பார்த்திங்கன்னா செங்கருப்பு, வள்ளூர், மயில், கீரி இந்த மாதிரி வெரைட்டியான சேவல்லாம் இருக்குது. செங்கருப்பு பார்த்திங்கன்னா அது பார்த்திங்கன்னா 2 வருஷத்துக்கு மேலே ஆக போகுது செங்கருப்புக்கு. இந்த செங்கருப்பு பார்த்திங்கன்னா 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பக்கத்தால் இருக்கிற கீரி வெடைக்கு அது வந்து செங்கருப்பு கிராஸ் ஆனது. ப்ரீட் நல்ல ப்ரீடு தான் அதுவுமே. இந்த வள்ளூரும் அவ்வளோ தான். இன்னும் ப்ரீட்